அருமையான காளைகள்.
இது பரமக்குடி மாடு இப்போ வாங்கிட்டு போறோம்.
எதுக்காக இதை வாங்கியிருக்கீங்க?
இது வசக்குது கோடி கிடக்கு.
இதுக்கு ஏத்த ஜோடி கிடக்குதா? இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது கண்ணார மாடு,
கண்ணாபுரம் ஒரிஜினல் தானா?
கிராஸ் தான்
கிராஸ் திமிழ் சுமாரா தான் இருக்கும்.
சுமாராக.
இது எதுக்காக பழக்குவீங்க? ரேஸுக்கா இல்லாட்டா உழவுக்கா?
இது உழவுக்கு. இது பதினாலாயிரம் சொன்னாங்க, பதிமூணாயிரம் வாங்கிருக்கோம்.
முடிஞ்ச வேலை. எந்த ஊர்ல உள்ளது இது காளை?
இது காலை வந்து ப பரமநாடு. பரம
அங்க உள்ளது நல்லா இருக்குமா அண்ணாச்சி? எப்படி
வாங்கிட்டு போகுது வசக்கணும்னு போய் வசக்கினா தெரியும்.
உயரம் கரெக்டா இருக்குமா?
இதே சாரி நாடு.
நாடு அனல் பறக்கும், ஸ்பீட்ல இருக்கும்.
ஆமா, அதுல
இதே மாதிரி சின்னதா வாங்கணும்னு வந்தீங்களோ?
வந்து
விலை எப்படி இருக்கு? விலை கூடுதலா குறைவா?
பரவாயில்ல. வழக்குனால மூவாயிரம் கூட தான் வழக்குனால.
எப்படி உடலாம் அடிச்சாச்சா இது காளைங்கன்னு?
இன்னும் அடிக்கல, தண்ணிட்டு தான்.
எவ்வளவு நாள்ல அடிப்பாங்க அண்ணாச்சி இதெல்லாம்?
இன்னும் வசக்கிட்டு அடிக்கலாம், இன்னும் ஆறு மாசத்துல அடிக்கலாம்.
எப்படி இருக்கு குளத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு?
போனா பரவாயில்ல, இன்னும் வீட்டில் வண்டி வசக்கி பார்த்தா தான் தெரியும்.
இதே மாதிரி காளைகள் நிறைய வந்திருந்தா கொஞ்சம் தான் வந்திருந்தா.
இன்னைக்கு குறையதான். இது நான் வாங்கின அப்புறம் அஞ்சு ஆறு ஏழு பேர் கேட்டாங்க,
இப்ப கூட ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா வச்சு வித்து முடியலாமா?
அது கொடுக்க வாய்ப்பு இல்லை. கேட்டாங்க கொடுக்க.
பக்கத்துல போக முடியுமா குணத்துக்கு?
ஆ, குடத்துக்குலாம் போகலாம். மாடு ரெண்டாயிரத்து மாடு விலை நாற்பத்தஞ்சு ரூபா.
விலை பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு ஆறு ஒரு ரெண்டு நேரம் சேர்த்து மூணு மூணு ஆறு வரும்.
மூணு மூணு ஆறு மூணு ரெண்டாவது இருக்கும்.
ஆமாம்,
ஆனா நாட்டு மாடுல அவ்வளவு பால்லாம் இருக்குமா? நிறைய பேர் இருக்காங்க இருக்காதுன்னு சொல்றாங்களா?
இது பால்லாம் இருக்கும், பால் நல்லா இருக்கும்.
ஒரிஜினல் காங்கேயம் தானா?
ஆமாம், ஒரிஜினல் காங்கேயம்.
வீட்டு வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், வீட்டும் நல்லா இருக்கும். ஆமாம், இதான் ஒரிஜினல் கலர். இது பழைய இதான் பெருங்கூட்டு கலர், பழைய கலர்.
பெருங்குட்டு மாடுனா திமிழ் சூப்பரா இருக்கும், ரொம்ப இதா இருக்காதுண்ணே.
ஆமாம், இதான் பெருங்கூட்டு மாடு. தீவனம் தவிடு கூட கம்மியாக கொடுத்தா போதும். ஆமாம், இது செலவு கம்மி.
அப்படியா?
இது இது செலவு கம்மி. இது வழக்கம் விலை நல்லா ஐம்பது ரூபா நாற்பத்தஞ்சு கொடுத்து வாங்கினா நல்லா இருக்கும் மாடு.
எவ்வளவு அண்ணாச்சி விலை இன்னைக்கு முடிஞ்ச விலை?
இது முடிஞ்சது அறுபதாயிரம் சொல்லி நாற்பத்தையாயிரம் ரூபா.
நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தி
நாற்பத்தஞ்சுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போனா அதுக்குள்ள பலன் உண்டா?
ஆ, பலன் இருக்கு. பாலை போய் ஆமாம், பலன் இருக்கு.
இருக்கு.
மாடு மாடு ஈர்ந்த பருவத்தை அறுபது ரூபா எழுபது ரூபா விற்கும்.
காங்கேயம்னா எப்படி கண்டுபிடிச்சிங்க? ஒரு ஆள் புதுசா வராங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
புரிஞ்சுக்க மாட்டாங்க. கொம்பு திம்முலு, கொம்பு சைஸு, காம்பு எல்லாம்.
தோரண திமிழு. எந்த ஊர் வியாபாரி நினைச்சிருக்கீங்க அண்ணாச்சி?
தேவர்குளம்.
இது ரேஸ் காளையா? ரேஸ்ல ரேஸ் காளை தான் வாங்கிட்டு போறீங்களா இல்ல விற்காம போதா?
ஆமாம், விற்காம போகுது.
மறுகால் குறிச்சி. இப்போ எவ்வளோன்னு வாங்குனீங்க இது?
இருபத்தொம்பது ரூபா விலை.
ஆஹ் என்ன காரணம் விற்க கொண்டு வந்துட்டீங்க?
ஆடு மாட்டு ரெண்டு மேய முடியாது, அதனால கொடுக்கும்.
ஓ, மாட்டோட சேர்ந்து மயம் மட்டுக்கோ. இது எதுக்காக, என்ன பர்பஸ்க்காக நீங்க வாங்கிட்டு போனீங்க?
அதான் ரேசு ஹோட்டல் தான்
அப்படியா? ரேஸ் பிரியரா? ரேஸுக்கு எப்படி நல்லா இருக்குமா?
நல்லாயிருக்கும்.
ஆனால் பறக்கும். அப்போ வச்சுக்கலாம்ல, கொஞ்ச நாள் பழகாதா கொஞ்ச நாள்ல?
மாடு வேறு மாடு இருக்குது,
அப்படியா? நிறைய ரேஸ் மாடு இருக்குண்ணே. குணங்கள்லாம் நல்லா இருக்கா?
நல்ல குணம்.
தங்கமான குணம். ஸ்பீட் இருக்குமா? நான் கொண்டு போனா ரேஸ் கொண்டு போனா நல்லா இருக்கும்.
ஆ, நல்லாயிருக்கும்.
நீ எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்க இதை?
ஒன்றும் கேட்கல. முப்பத்தஞ்சு ரூபா விலை சொன்னா கேட்கவே இல்லை. ரெண்டாயிரம் குறைச்சிருந்தாலும் விற்றுலாம் பார்த்தா அதுக்கு எங்கள் டீம் பேர் நம்பிராஜன்.
அப்படியா? ப்ரைஸ்லாம் அடிச்சிருக்கீங்களா?
நிறைய இருக்குது.
அடிச்சிருக்கேன், நிறைய அடிச்சிருக்கேன்.
ராஜவல்லிபுரம். கலரு வந்து செவலை கலர் பிடிக்கும் எங்களுக்கு, அந்த கலர் தான்.
ஆ ஓகே.
இந்த இதுக்கு சுமாராக தான் இருக்கும் பால். அடுத்தால வச்சு கறந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. மாடு வந்து இது வந்து இருபறவை.
இரு பிறவினால நமக்கு என்ன நன்மை?
இருபறவைனா வெயிலில் விட்டுக்கலாம், வெயிலில் விட்டுக்கலாம். எங்களுக்கு தோட்டம் இருக்கு, அதில் விட்டு மேய்ச்சிக்கலாம். வீட்டுக்குள்ளே கட்டி போட்டுன்னு ரெண்டு மாடு வீட்டில் நிற்கி.
இரு பிறவி இல்லாத மாடை வாங்கினா நமக்கு எது நஷ்டம் வருமா?
இரு வெயிலில் விடாம வீட்டில் போட்டு
அப்படி பார்த்தாதான் அந்த மாடை காப்பாற்ற முடியும்.
காப்பாற்ற முடியும். ஒரு சணல் சிந்துனா செய்யணும். இது வந்து நாங்க வயலுக்கு போவோம், காட்டுக்கு போவோம். இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, நான் பதினாலு கேட்டேன்.
ஆ ஆ
அவரு தரல, வந்துட்டோம். அப்புறம் ரெண்டாவது வந்து ஆயிரம் ரூபா கூட கொடுத்து பதினஞ்சாயிரம் வாங்கி.
பதினஞ்சாயிரம்.
இந்த ஈத்துல சுமாராக தான், அடுத்த ஈத்துல கறந்துக்கலாம், வச்சு கறந்துக்கலாம்னு பிடிச்சாச்சு.
ரெண்டு ரெண்டு நாலு இருக்கும்.
இருக்கும் சொன்னது அவரு மூணு மூணு இருக்குனாரு.
அவங்க சொன்னது
எங்களுக்கு நம்பிக்கை.
எப்படி அவங்க சொல்லல ஒரு லிட்டர் குறவா தான் இருக்கும்.
ஆமா, குறவாதான் இருக்கும். ஒரு நேரத்துக்கு நாலு லிட்டரு அஞ்சு லிட்டரு கறக்க மாதிரி கொண்டு வந்துருவோம்.
ஓகே, அப்படி என்ன தீவனம் கொடுப்பீங்க?
நாங்க வந்து எங்களுக்கு வக்கீல் நெல்லு தான், நெல் ஏரியா. அப்புறம் புல்ல அறுத்து போடுவோம், புழுப்பாட்டு சோழநாத்து கொஞ்சம் போடுவோம். ஆனா முக்கால்வாசி வக்கீல் தான்.
வைக்கோல்.
வக்கீல்
வைக்கோல் நல்லா இருக்குமா? பால் கூடுமா வைக்கோல் போட போட?
ஆமா ஆமா, புல்ல அறுத்து போடுவோம்.
புல்லுனா புல்லு தான் நல்லா பால் கூடும்னா.
ஆமா ஆமா ஆமா. காலையில நல்லா குளிப்பாட்டி தவிடு போட்டு அந்த மாதிரி இருக்கும்போது பால் நாங்க அடுத்த ஈத்துல பாத்துக்கலாம்னு தைரியமா பிடிச்சாச்சு. இப்போ முப்பத்தஞ்சு வருஷமா வளர்க்கோம். கல்யாணம் முடிஞ்ச வருஷத்துலயே மாடுலாம் பிடிச்சிட்டோம்.
உங்களுக்கு மாடுல அப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஆமா,
தொழில் எப்படி நல்ல தொழில் தானா? லாபம் கிடைக்குமா? சம்பாதிக்கலாமா?
சம்பாரி
நகை நட்டு செய்யலாமா?
அது செய்யலான்னா அவங்க பாக்குறதுலதான் விருப்பம். ஆஹ் அவங்களோட விருப்பம். சும்மா ஆசைக்கு மாட்டை போய் பிடிச்சி வீட்டுல போட்டுட்டு பார்க்கணும்.
தியாகத்தோட பார்க்கணும்.
எல்லாரும் பிடிக்காங்க, நம்மளும் பிடிக்கணும்னா ஆகாது.
ஆகாது.
காலையில நாங்க அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவோம். சாணியெல்லாம் எடுத்துட்டு மோட்டர் போட்டு குளிப்பாட்டி மாட்டை கறக்கையில தண்ணி வைப்போம்.
நல்லா ஆர்வமா இன்ட்ரெஸ்டா செஞ்சா ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கலாம். அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு பால் இருக்குன்னு வைங்க, ஒரு குடும்பம் காலம் கழிக்கலாம்.
ஒரு மாடு வளர்க்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாசத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்குமா?
ஒரு மாட்டுக்கா மாசமா பால் கறக்கதை பொறுத்து இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ கிடைக்க வாய்ப்பு இருக்குங்களா? ஏன்னா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூலுக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தான் கொடுக்காங்க கிராமத்துல.
ஆ ஆமா ஆமா,
அந்த சம்பளத்தை ரெண்டு மாடு வளர்த்து எடுத்துடலாமா?
எடுத்துடலாம். அவங்க பார்க்கணும்ல, பார்க்கணும், பாக்குறதுலதான் இருக்கு.
பார்த்தா எடுக்கலாம்,
ஆஹ் ஸ்கூல் போறவங்க வந்து விருப்பம் இல்லாம கெட்டி போட்டுட்டு எல்லாரும் சொன்னாங்க நம்மளும் பிடிச்சோம்னா முடியாது.
தோத்துருவாங்க.
ஆமா, கண்டிப்பா.
நல்ல பெரிய சைஸ் மாடா இருக்கு. ஆனா இது என்ன கம்ப்ளைண்ட்? கம்ப்ளைண்டா இல்லாட்டா உண்மையில நிறைய பால் இருக்குமா? இது எப்படி?
இல்லை இல்லை, பால் கிடையாது.
ஆ
முதல் இடத்துல வந்து ஒரு காம்பு கம் கம்ப்ளைண்ட்டு, இப்போ ரெண்டாவது இடத்துல வந்து இன்னொரு காம்பு கம்ப்ளைண்ட்டு. அப்போ ஆக மொத்தம் ரெண்டு காம்பு கம்ப்ளைண்ட் ஆகி.
ஓ, காம்பு கம்ப்ளைண்டா பால் கெட்டி கெட்டி இப்படி கீழே இறங்குதோ?
இல்லை, ரெண்டு காம்பு தான் இப்போ பால் வருது. நாலு காம்புக்கு இப்போ ரெண்டு காம்பு தான் பால் வருது. அதனால் ரெண்டு காம்பு பால் வரலங்க தான் நாங்கள் கொண்டாந்து சந்தையில் விற்கிறோம்.
அந்த காம்பு எதுக்காக கம்ப்ளைண்ட் வருது? என்ன அவங்க என்ன பராமரிப்புல என்ன குறவு?
அது பராமரிக்கல குறை இல்லை. டாக்டர் கேட்கும்போது நரம்பு அடக்கி சதை அடக்கி, அதில் உள்ள காம்பில் உள்ள சதை அடைப்பு இருக்கு. அப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பாடுலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தீவனத்துல பிரச்சனை எதுவும் இருக்குமா?
அப்போ டாக்டர் கேட்கும்போது இது சரி பண்ணிடலாமான்னு கேட்டோம். இல்லை, இது சரி பண்ண முடியாது, வித்துருங்க அப்படின்ட்டாங்க.
நானும் கீழே இறங்கணும் நிறைய பால் இருக்கும் போலுக்கு அப்படின்னு நினைச்சேன்.
இல்லை, பால் இல்லை. அது வந்து மடுவில் வந்து அந்த வியாதி வந்து நோய் வந்து குறையலை.
நோய் பேர் என்ன நினைச்சா தெரியுங்களா? தெரியலையா?
இது வந்து மடு நோயின்னு சொல்லுவாங்க.
காம்பு பராமரிப்பு இல்லாம வரக்கூடிய நோய்கள். இதெல்லாம் எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் இது? ஆக்சுவலா
இது வந்து கரெக்டாக காலைல பத்து, சாயந்தரம் எட்டு, பதினெட்டு லிட்டரு
பத்து எட்டு பதினெட்டு லிட்டர் பால் மாடு.
பதினெட்டு லிட்டரு பால்
இல்ல இருக்க ரெண்டு காம்புல வச்சு அவ்வளவு பாலை எடுக்க முடியாதோ?
ரெண்டு காம்புல வந்து ரெண்டு ரெண்டு நாலு லிட்டர் பால் இருக்கும். அது போட தீனுக்கு வந்து எங்களுக்கு கட்டாது.
வியாபாரி என்னாச்சு நீங்க?
எங்களுக்கு வந்து கடையநல்லூர். இப்போ கரெக்டாக வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு வித்துருவோம்.
முப்பது ரூபா.
மணாவூர்ச்சி பக்கம் கல்லத்தி விளை, கன்னியாகுமரி மாவட்டம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாலு மாடு வாங்கியிருக்கோம்.
இது ஒண்ணு, மீதி மூணு
நம்ம இது ஒன்று, இது ஒன்று, இன்னும் ஒன்று ரெண்டு, இன்னும் ஒன்று மூணு, இன்னும் ஒன்று படுத்து கிடக்கு, நாலு.
நாலு மாடு. என்ன எதுக்கு அண்ணாச்சி, வியாபாரத்துக்கா இல்லாட்டா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் நா நாலு பேராக வாங்கியிருக்கோம்.
சரி, இந்த மாடு எவ்வளவு ரேட் அந்த அது ஆ இது
ஏழு மாடு அதான் அது வந்து பதினெட்டு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
பதினெட்டு.
ஆமாம்,
எப்படி விலை குறவு தானா?
விலை குறைவு தான்.
பால் பால்கள் இழுத்துலாம் ஈனிட்டா
எண்ணெய் மாடு தான்.
ஒரு ஈத்து ஈனி இருக்குண்ணே.
ஒரு இருபத்தி ஏழு.
இது
இது வந்து இதான் பதினெட்டரை.
பதினெட்டரை.
ஆமாம்
பரவாயில்லையா, ஓரளவு விலை குறைச்சே வாங்கியிருக்கல.
ஆமாம், அது வந்து இருபத்தி ரெண்டரை.
இது அது அங்க கீழே கிடக்குது அந்த இது.
ஆமாம் ஆமாம், அது அது பதினேழரை.
அது செவலை பதினேழரை.
ஆமாம், இல்லை இரு ஆமாம், அது ஒன்று தான்.
எல்லாமே இருபதுக்குள்ளே முடிச்சிட்டீங்களே. எப்படி நீங்களா வாங்குனீங்களா வியாபாரியை வச்சு வாங்குனீங்களா?
நாங்கள் நாங்கள் தான் நாங்கள் தான் வாங்கணும்.
ஓ, வியாபாரி யாரையுமே இது பண்ணல, புரோக்கர் ஃபீஸ்லாம் கிடையாது.
யாரும் எதிர்பார்க்கல. கிடையாது கிடையாது.
பரவாயில்லையா, நாலு பேர் சேர்ந்து தைரியமா திறமையை தான் வாங்கிறீங்க.
ஆமாம், தைரியமாக வாங்கிட்டோம். ஆமாம், திறமையாக வாங்கிட்டோம். வேறு மாட்டுக்கு இந்த மாடு போனால் அழகாக இருக்கும்.
கிடைக்கும்,
இங்கேருந்து போனால் அங்கே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? பால் கூடுமா அங்க?
கூடும் கூடும் போடும். இங்கே ரெண்டு லிட்டர் பால் கறக்கு, அங்கே போனால் எங்களுக்கு அஞ்சு லிட்டர் பால் கறக்கும்.
ஓ, அங்க உள்ள தீவனம், அங்க உள்ள கிளைமேட்டு.
தீவனம் தானே. ஆமாம், இங்கே அவுத்து விட்ருவாங்கல்ல, அது மேட்ச்சு கிடைச்சாதானே உண்டு. நாங்கள் அப்படி இல்லை, புல்லு அறுத்து போடுவோம், நல்லா ஆகாரம் போடுவோம்.
ஆமா. வயசு என்ன ஆச்சு?
எனக்கு அறுபத்தி அஞ்சாச்சு.
அறுபத்தஞ்சு ரிட்டையர்ட் ஆயிடுச்சு.
கம்பெனிலேருந்து ரிட்டையர்ட், ஐஆர் மணவாளக்குறிச்சி கம்பெனிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி இந்த இது பண்ணிட்டு இருக்கேன்.
காரணம் அது ரிட்டையர்ட் ஆன அப்புறம் மாடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்திருக்கீங்களா? வேற தொழில் ஒரு கடை வைக்கலாம்.
இல்லை நமக்கு இல்லை, கடை வச்சா வந்து உட்காந்து அப்படியே இருந்து போவோம். இதுன்னா அங்கே ஓடி இங்கே ஓடி புல்லு அறுத்து அந்த மாதிரி அந்த உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம்.
கண்டிப்பா வயசா வயசா நடக்கணும்.
நடக்கணும். கடை வச்சிருந்தா ஒரு இடத்துல தான் உட்காரணும்.
நட ரத்த ஓட்டம் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா போயிரும்.
ஆமாம் ஆமாம், ஏற்கனவே சோறு கோசால எல்லாம் இருக்கு. இது போறதுனால அங்கே இங்கே ஓட்டமும் சாட்டமும் அந்த மாதிரி வந்துடும்.
நல்ல ஆரோக்கியத்துக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆரோக்கியத்தை வாங்கியிருக்கு.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
அங்கே ஒன்று கிடக்குது, ஒன்று ரெண்டாச்சு.
ரெண்டு போதுமா? இன்னும் வாங்கணுமா?
போதும் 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 போதும், அதுக்கு மேலே பார்க்க முடியாது.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவு ஆனாச்சு நீங்க கொடுக்கறது எப்படி கொடுக்குறீங்க?
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம் பால்காரர் சொசைட்டி.
சொசைட்டிக்கா
ஆமாம், சொசைட்டிக்கு. மற்றபடி வீட்டு பக்கத்தில் கொண்டு கொடுத்தா நாற்பத்தி நாலு ரூபா கிடைக்கும்.
ஐம்பது ரூபா ரேஞ்சு வந்துருவோண்ணே.
ஆமாம்,
ஏன் அப்படி கொடுக்கலாம்ல?
அப்படி கொடுக்க எல்லா வீட்டிலும் இப்போ எல்லா வீட்லையும் மாடு கிடையாது பக்கத்தில். நம்ம நமக்கு வேண்டப்பட்டாலும் தான் நம்ம வாங்குவாங்க.
கன்னியாகுமரி மட்டும் மாடு வளர்ப்பு நல்லா செழிப்பா இருக்குண்ணே.
நல்ல செழிப்பாக இருக்குது, செழிப்பாக இருக்குது.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்ண்ணே.
இது ஒண்ணு, இன்னொன்னுங்க.
அந்த அந்த கட்டிருக்கோம் பாருங்கண்ணே.
ஓ, இது ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியுமா?
ஆமாம், ஏன்னா அது மாடு இருபத்தி ஏழு ரூபான்னு வாங்கியிருக்கோம்ண்ணே. கண்டி மாடம்.
கண்ணுட்டி எவ்வளவு நாள் இருக்கும் பிறந்து?
இது பிறந்து ஒரு ஒன்றரை மாதம் கண்டி இருக்கும்.
நாரியா காளைங்கன்னா?
போட்டை போட்ட கண்டி.
பெட்டை.
ம்,
எது லாபம்? பெட்டை லாபமா?
போட்ட கண்டி தான் லாபம்ண்ணே. ஏன்னா ஈத்து மூணாயிரத்து பால் ஏன்னா காலையில் மூணு சாயங்காலம் ரெண்டரை இருக்கும்.
இந்த மாட்டை பற்றி சொல்லணும். இது இளம் மாடா இருந்த மாதிரி இருக்க.
ஏன்னா இது தலையீத்து கிடையாது தானே.
இது ஈனிட்டானாஜி
ஆமாம், ஈனிட்டுண்ணே. ஈனி தலையீத்து கிடையாது தான், கண்ணுடி கிடையாது. கை கறவை.
கைக்கறவை இல்ல
ஆமாம், ஏன்னா மாடு இருபதாயிரம் வாங்கியிருக்கோம்ண்ணே. கறவை எப்படியும் ரெண்டு ஒன்றரை ஓடும். மாடு அழகுக்கு தான் காசு கொடுத்துருக்குதுக்கு. பிள்ளை பால் யாரு கேட்டால் கொடுக்கலாம்.
ரெண்டு ஒன்றரைன்னா ரொம்ப பால் குறவலா இருந்த மாதிரி இருக்கு.
ஏன்னா அதுனா ஒரு சில பேர் மாடு பால் அதிகமாக எதிர்பார்க்க மாட்டாங்க. பால் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை ரெண்டு போடும்போது வீட்டுக்கு மட்டும் பில்லு போட்டு வைக்கல போட்டு பிள்ளை பால் கறந்துடுவாங்க.
சின்ன சைஸா இருக்கணும்.
ஆ சைஸ் இது.
தீவனமும் குறையும்.
சில பேர் காசை எதிர்பார்க்க மாட்டாங்க, மாடு அழகு தான் பார்ப்பாங்க.
அதுக்குள்ள மாடுனா வெயிலுக்கெல்லாம் தாங்குமா நம்ம?
தலையத்து. ஆமாம், தலையத்து. ஏன்னா வெயில் தாங்கும், ரெண்டு மாடுமே தாங்கும்.
ஐயா
எந்த மாடுமே அதிகமாக வெயில் தாங்காதுன்னு, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கிற அளவுக்கு தாங்கும், அவ்வளோதான்.
கலப்பினா அவ்வளவுதானே?
நம்ம வெயில ரொம்ப அதிகம் போட மாட்டுக்கு சொல்ல, நம்ம மனுஷர மாதிரி தான் மாடு.
போறீங்க.
சிஎன் வில்லேஜ். இந்த மாடு பார்க்க அழகா இருந்துச்சு. இங்கே லோக்கல் உள்ள மாடு தான். இப்போ மூணுலேருந்து அஞ்சு லிட்டர் பால் இருக்குன்னு சொன்னாங்க.
கெட்டுப்பால் கிடக்குதா பால்?
ஆமாம், கெட்டு போட்டிருக்காங்க.
கெட்டுப்பால்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? போனோடனே கறந்து விட்டுறீங்களா? இல்லாட்ட இல்லாட்டா இங்க வச்சா கறந்து விட்டுறலாமா?
போனோடனே கறந்து விட்டுருவோம். போன வீட்டில் போய் தான் கறக்கணும்.
அந்த பால் நல்லா இருக்குமா? ஒன்றும் இல்லை, கம் கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கம்ப்ளைண்ட்ல இருக்கு.
காம்பு எப்படி இருக்குமா? காம்பு நல்லா இருக்கு.
காம்பு நாலு காம்பு நல்லா இருக்கு.
கறந்து பாத்தீங்களா?
கறந்து பார்த்தோம்.
இது என்ன காம்புமா? ஏதோ நிறைய சொல்லுவாங்களா, பூக்காம்பு அது இதும்பாங்க.
இது பூ காம்பு, இது சிந்து கிராஸ்.
சிந்து கிராஸ்னா இது
இருபது ரூபா சொன்னாங்க, பதினெட்டு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
மாடு மட்டும் தானே? கண்ணுட்டி எதுவும் உண்டா?
மாடு மட்டும்தான். இது மூணாவது ஈத்து.
நீங்க என்ன படிக்கிறீங்க?
நான் லெவல்த் வரைக்கும் படிச்சிருக்கேன், வேலைக்கு போகிறேன்.
மாடு வளர்ப்புல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டா?
ஆமாம், வீட்டில் ஒரு அஞ்சு மாடு கிடக்கு.
மாடு வளர்ப்பு எப்படி லாபம் தானா? செய்யலாமா? இளைஞர்கள் செய்யலாமா?
ஆ, இளைஞர் செய்யலாம். நல்ல லாபத்தில் தான் போகுது மாடு.
அப்படியா? இட வசதிலாம் இருக்கா?
ஏட வசதிலாம் இருக்குது.
எத்தனை எண்ணிக்கை வரை கொண்டு வரலாம்?
பத்து இருபது வரைக்கும் கொண்டு வரலாம்.
எவ்வளோமா ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுக்குறீங்க நீங்க?
ஒரு லிட்டர் பால் எடுக்கிறதா நாற்பது ரூபாய்க்கு எடுக்காங்க. நம்ம ஊர்ல இருந்து ஐம்பது ரூபாய்க்கு விற்றுவோம். ஆமாம், வந்து எடுத்துட்டு போ.
வீடு வீடா கொடுப்பீங்களா இல்லை வந்து எடுத்துட்டு போயிடுவாங்களா? யாருனாலும் கறக்கலாமா?
இது யாருனாலும் கறக்கலாம்.
அப்படியா?
ஆமாம்,
சாஃப்டா இருக்குண்ணா. சுழி கிளியெல்லாம் ஜம்முன்னு இருக்கா?
சுழிவிலாம் ஜம்முன்னு இருக்கும்.
நல்ல கலர் எப்படி நல்லா இருக்குமா?
கலர் எங்கள் செவலை தான் பிடிக்கும். அப்போ ஆ ஆ ஆமாம்.
ஓ, கருப்பு வெள்ளை வேண்டாம் உங்களுக்கு.
முப்பது ரூபா சொன்ன மாடு வாரம் பூரா இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுக்கு மேலே கேட்கல, இருபத்தி மூணு ரூபான்னு கொடுத்துருக்கு. நல்லா பால் இருக்கும், நாட்டு மாடு.
எவ்வளோ லாபம் கிடைச்சி?
கொஞ்சம் கிராது நட்டம். இருபத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு மாடு.
என்ன காரணம்? அப்போ ஒரு வாரம் கழிச்சு விற்கலாம்ல நட்டம்னா.
அது பால் அதிகமாக இருக்கு, நமக்கு கம்மியாக தான் வேணும். ஆம்பளையாளுக்கு தான் பால் கொடுக்கும்.
ஓ, அது வேற இருக்கோ. பொம்பளையாளுக்கு பால் கொடுக்காது,
இப்போ லேசாக களையுதுக்குள்ள கறந்துடலாம். நம்ம சொல்லி கொடுப்போம், அது ஏமாற்ற மாட்டோம்.
கொஞ்சம் கஷ்டம்.
மாடு காணும், இருபத்தெட்டு ரூபா உள்ள மாடு தானே, நமக்கு இவ்வளோ பால் தேவையில்லை.
அப்படியா?
ரெண்டு லிட்டர் பால் இருக்கு, ஒரு லிட்டர் தான் வேணும். ரெண்டு லிட்டர் சொச்சம் இருக்கு, கண்ணுட்டி போக. ஆமாம், மூணு காம்பு தான் பால் கறக்கும், வேற எந்த தப்பும் கிடையாது.
ஒரு வேலைக்கா?
லேசாக களையும், அதெல்லாம் ஒணிஞ்சது.
ஹோய் ஹோய் ஹோய். நாட்டு மாடு கிராஸா?
ஆமா, லேசா கிராஸு தலையத்து கிடாரி ரெண்டாயிரத்துக்கு மதிக்கலாம்.
ஹோய் ஹோய், கொஞ்சம் கலசல்ல.
முப்பது ரூபாய்க்கு உள்ள மாடு தான், விலை இல்லை பிறகு என்ன செய்ய கொடுத்தாச்சு.
எந்த ஊருக்கு போகுது இப்போ?
இது வீரநல்லூருக்கு போகுது, காடுவெட்டி மாடு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி அண்ணாச்சி?
காளைங்கன்னு காளைங்கன்னு
காளைங்கன். வாங்கினவங்களுக்கு லாபம் தானா?
நல்ல லாபம்.
அப்படியா?
ஆமா, யார் கொடுக்கா? சந்த ரேட்டுக்கே இருபத்தோரு ரூபாய்க்கு இருக்கு.
ஓ,
பெத்து மாட்டுக்கே வித்துப்போம், அது விற்க கூடாதுன்னு தான் இதுக்கு வழக்கம் கொடுத்துருக்கு.
குணத்துக்கு எப்படி இருக்கும்?
பணம் வந்து அதான் சொல்ல, பொம்பளை ஆளுக்கு லேசா களையுது.
கொஞ்சம் கலையுதுன்னா.
ஆமா, நான் தானே கறப்பேன். நான் எங்கேயும் போய் கறக்க முடியாதுல்ல. நான் வார டயத்துக்கு நம்ம பால் கறக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் கொடுக்கல. மாட்டை கொடுக்க மாட்டேன்.
திருநெல்வேலி அழகான கிர்ரு.
ஆமா, முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
முடிஞ்ச விலை?
முப்பத்தி ரெண்டு.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி?
பொட்டை கண்ணுக்குட்டி. பால் அஞ்சு லிட்டர் இருக்கும்.
ஒரு நேரத்துக்கா ரெண்டு வேலை சேர்த்தா மூணு ரெண்டு தான் இருக்குமா?
ரெண்டு நேரம் சேர்ந்து. ஆமா.
கிர்ருல நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல,
இது மாடு ஈனி மூணு நாலு மாசம் ஆயிடுச்சு.
என்ன காரணம் கிர்ரு வாங்கிட்டு போற? கெச்சப்புங்க அதும்பாங்க.
இது வந்து ஹெல்மெட்டு பிடிக்கும்,
கிர்ரு நம்ம ஏரியாவில் செட் ஆகுதா?
நல்லா செட் ஆகும் செட் ஆகும்.
உங்க வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
ஒரு பத்து மாடு கிடக்கு, பூரா கிரு தான்.
என்ன ரகங்கள் எல்லாம்? அப்ப கிர்ரு மக்கள் வளர்க்கலாமா?
அன்னைக்கு ஒரு நாள் பேசனே இல்லை, அதே மாதிரி தான்.
ஆமா, நிறைய இருந்துச்சு. முடிஞ்சு
முப்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டு ரூபா வந்துச்சு.
முப்பத்தி ரெண்டுனா விலை எப்படி என்னாச்சு? சரியா?
சரியான வேலை தான், நல்ல வேலை தான்.
ஓகே. கண்ணுக்குட்டி?
கண்ணுட்டி பொட்டை கண்ணுக்குட்டி
ஓ, கண்ணுக்குட்டி எவ்வளவு நாள் ஆகும் பருவத்து வரைக்கும்?
அதெல்லாம் வ- வழக்கை பொறுத்து இருக்கு.
ரெண்டு வருஷம் ஆயிரும்னா. கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் இருக்கலாம் அங்கேயா?
ஆமாம், ஆ பரவாயில்ல. ஆமாம், அந்த ஒரு இருபது மரம்ண்ணே, மே மேய்ச்சல் தான்.
நேச்சல் தான்.
பதினெட்டு ஐநூறுண்ணே ரேட்டு.
ஒரு மாடும் கண்ணுக்குட்டி.
கண்ணு வெட்டியும் பதினெட்டு ஐநூறு.
இந்த கண்ணுக்குட்டி இதுதானே?
வந்து இது இது அது அது ஆமாம், இது அது வந்து ஐயாயிரம் ரூபா.
இது ஒரு கண்ணுக்குட்டி ஐயாயிரம்.
ஆமாம்,
ஓகே. இது என்ன வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கு? என்ன ரகம்?
கச்சப் கச்சப்
ஹெச்எஃப் கிடாரி.
கிடாரி அஞ்சு மாதம் இருக்கணும்.
அஞ்சு மாசம் இருக்கும்ண்ணே.
ம்,
இந்த மாட்டுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து? இவ்வளவு மாடு வந்துருந்துல, இல்ல என்னெல்லாம் இருந்துச்சு?
ஆமாம், எங்களுக்கு பால் இது இதாக இருக்கும், டிகிரி அடிக்கும் டிகிரி அடிக்கும்.
என்ன
நாலு லிட்டர் நாங்கள்
ஒரு வேலைக்கா ரெண்டு வேலைக்கு?
ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்கு.
நாலு மூணு கண்டிப்பா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரெண்டு மாடு போட்டிருக்கேன். இது மூணாவதா?
ஆமாம் மூணாவது
இன்னும் மாடு எண்ணிக்கை கூட்டணுமா?
அவன் கூட்டணும்.
மாட்டுல வருமானம் இருக்குதா?
வருமானம் இருக்குது.
ஒரு லிட்டர் பால் உங்க ஊர்ல எப்படி?
முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபாய்க்கு போகுது.
சொசைட்டில தான் குடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், சொசைட்டியில் தான் போகுது.
முப்பத்தி ரெண்டு ரூபா கட்டுப்படி ஆகாம உற்பத்தி செலவு முப்பது ரூபா வந்துருங்களா?
ஆமாம், அவ்வளோதான் போகுது. டிகிரி கச்சப்பு மிஞ்சி இருக்குது. அதனால இப்போ அந்த மாடு இது அடிக்கல, அதனால இந்த இந்த மாடு பிடிச்சி போகிறேன்.
ஹெச்எப் டிகிரி அடிக்குதா இதெல்லாம்?
டிகிரி அடி அடிக்கல, அதான் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு போகுது.
ஓகே. இது
இது வந்து நாற்பது முப்பத்தெட்டு ரூபா நாற்பது ரூபாய்க்கு போகும்.
ஓ நல்லா திக்கா இருக்கும் இதோட பால். என்ன என்ன ரகம்?
ஆமாம் ஆமாம், தக்கா இருக்கும்.
ஜெர்சி கூட சேர்ந்ததா?
ஜெர்சி கூட சேர்ந்தது.